பிக் பாஸ்ல இன்னைக்கான ப்ரோமோக்கு அப்புறமா அருண் பார்த்தீங்கன்னா நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. ஸ்டார்டிங்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டனான ரஞ்சித் வந்து யார் யாருக்கு என்னென்ன ஒர்க் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிரித்து கொடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கு உடனே அருண் சொல்றாரு, வீட்டில் வந்து ஆல்ரெடி ரெண்டு பேர் கம்மியாயிட்டாங்க, ஸோ குக்கிங் டீம்ல இருக்க ஒரு ஆளை வந்து குறைச்சிட்டு ஹவுஸ் கிளீனிங் டீமுக்கு போட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஹவுஸ் கிளீனிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ப்ராசஸ், முப்பது நிமிஷத்துக்கு மேலே போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அருண் வந்து இப்படி சொன்னதுமே வீட்டில் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்னடா இவன் இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அருணை வந்து கலாய்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கேள்வி மேல கேள்வியும் கேட்கறாங்க. ஒரு பக்கம் முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா சரமாரியா கேட்கறாரு. இன்னொரு பக்கம் மஞ்சரி பார்த்தீங்கன்னா அருண் நீங்க நல்லாவே வந்து மேனிபுலேட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டும், ஏன்னா காரணமே இல்லாம இவர் பேசிட்டு இருக்காரு, ரெண்டு கத்திரிக்காய் வெட்டுறது கம்மியாகுது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆளை குறைக்கிறதெல்லாம் ரொம்ப வந்து ஓவரா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹவுஸ் கிளீனிங் அப்படிங்கிறது முப்பது நிமிஷம்னா முப்பது நிமிஷம் தான். இன்னொரு பக்கம் தீபக் பாத்தீங்கன்னா ஸ்கில்டு ஒர்க் லேபர் ஒர்க் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை உடனே அருண் பிடிச்சிக்கிட்டாரு. அப்போ நீங்க வந்து எங்களை லேபர்னு சொல்றீங்களா, வீட்டு வேலை செஞ்சா லேபர் ஆயிருமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சண்டை போடுற மாதிரியே பேசிட்டு இருக்காரு. அங்க இருக்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அருண் பேசுறதுல ரொம்பவே இரிட்டேட் ஆயிருக்காங்க. ஸோ அருண் பத்தி உங்களோட கருத்துக்களை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.